Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர்ஸ்க்கான இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கில் மொதல் யூனிட்டான my new world இந்த யூனிட்டோட மீத பகுதிகளை எப்படி நடத்துறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஃபிஃப்த் டேலேருந்து பார்க்க போகிறோம். Day five, clap the syllables. ஸ்டூடெண்ட்ஸை அறவட்டமாக நிப்பாட்டிக்கிட்டு நாம் ஃபோர்த் டே ப்ராக்டிஸ் பண்ண வேர்ட் வால் வேர்ட்ஸை ரீட் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் அதை ரிப்பீட் பண்ணணும். இப்போ நாம் போர்டில் உள்ள ஹோம் ஒர்க் அப்படிங்கிற வேர்டை பாயிண்ட் பண்ணி காமிச்சு இந்த வேர்டை சிலபிள் பிரித்து சொல்ல முடியுமா உங்களால் அப்படின்னு நாம் கேட்க, அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சிலபிள் பிரித்து சொல்லணும். சொல்லிவிட்டு yes, we can say the word home work அப்படின்னு கிளாப் பண்ணி சொல்லணும். இன்னும் ஒரு அஞ்சு வேர்ட்ஸை இதே போல் ப்ராக்டிஸ் பண்ணணும். Large group activity narrating the story the trick robot. Mixie, grinder, telephone, motor pump இவைகளோட பிக்சர்ஸை டிஹெச்பி அனெக்ஷர்லேருந்து கட் பண்ணி பிக்சர் கார்ட்ஸாக நாம் ரெடி பண்ணிக்கணும். இந்த பிக்சர்ஸை காமிச்சு இந்த மெஷின்ஸ்லாம் உங்கள் வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எதுக்காக நாம் இதையெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். மெஷின்ஸ்லாம் நம்ம வேலையை வேகமாகவும் ஈஸியாகவும் முடிக்கிறதுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ரோபோ பிக்சரை காமிச்சு யாராச்சும் இது என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற ரெஸ்பான்ஸை நாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். இது ஒரு ரோபோ, ஒரு மெஷின், மனுஷனை மாதிரியே நகரமும் செய்யும் வேலையும் செய்யும். நான் இப்போ ஒரு சோம்பேறி பையனை பற்றியும் அவனை சுறுசுறுப்பாக மாற்றின ரோபோ பற்றியும் தான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரியை பைலிங்குவலாக இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் சொல்லிவிட்டு ஸ்டோரியை சத்தமாக ரீட் பண்ணி காமிக்கணும். இதை முடிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டு நாம் ஆன்சர்ஸை சொல்ல வைக்கணும். இப்போ ஸ்டோரியோட ஆடியோவை போட்டு விட்டு ஸ்டூடெண்ட்ஸை கவனிக்க சொல்லணும். வேர்ட் வாலில் உள்ள இந்த வேர்ட்ஸை எல்லாம் ரீட் பண்ணி ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் பத்து பதினொன்றில் இருக்கிற ஸ்டோரியில் அந்த வேர்ட்ஸை சர்க்கிள் பண்ண சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா வேர்ட்ஸையும் சர்க்கிள் பண்ணி முடித்ததும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க அதை ரீட் பண்ணி காமிக்கணும். Large group activity narrating the story Earth the desolated home. Car, bus, aeroplane, ship, space shuttle இவைகளோட பிக்சர் கார்ட்ஸை காமிச்சு நீரில், நிலத்தில், வானத்தில் நாம் எப்படி பயணம் செய்வோம் அப்படின்னு கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
நாம் பயணம் செய்கிறதுக்கு பல்வேறு வகையான வாகனங்களை யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் சொல்ல போகிற கதையில் ஒரு தாத்தா டிஃப்ரெண்ட்டான வாகனத்தை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் ஷட்டில் படத்தை காமிச்சு, இந்த வாகனத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டு, இது ஒரு ஸ்பேஸ் ஷட்டில், ஒரு கிரகத்திலேருந்து இன்னொரு கிரகத்துக்கு இதில் நாம் பயணம் பண்ணலாம், அந்த தாத்தா எங்கே போனார் அப்படின்னு இந்த கதையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரியை பைலிங்குவலாக இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் நாம் சொல்லணும். கதையை சொல்லி முடிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டு ஆன்சர்ஸ் சொல்ல சொல்லணும். இப்போ ஸ்டோரியோட ஆடியோவை போட்டு விட்டு ஸ்டூடெண்ட்ஸை கவனிக்க சொல்லணும். வேர்ட் வாலில் இருக்கிற வேர்ட்ஸை எல்லாம் ரீட் பண்ணி அவைகளை ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் ஒம்பது பத்தில் இருக்கிற ஸ்டோரியில் சர்க்கிள் பண்ண சொல்லணும். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை அவங்க ரீட் பண்ணி காமிக்கணும். இதோட டே ஃபைவ்க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ day six clap the syllables ஆக்டிவிட்டியை repeat பண்ணணும். Small group activity reinforcing the story the trick robot. இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணி விக்கி டயலாக்ஸை ஒரு குரூப்புக்கும் ரோபோ டயலாக்ஸை இன்னொரு குரூப்புக்கும் கொடுத்துட்டு ஏ டீம்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு அவங்க கையில் உள்ள ஸ்ட்ரிப்பை ரீட் பண்ண சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு மேக் மீ சம் ஃபுட் அப்படின்னு அவங்க ரீட் பண்ண நாம் டீம் பியை பார்த்து who chase this அப்படின்னு கேட்கணும். அவங்க விக்கி சேஸ் this அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து டீம் பியிலேருந்து I don't eat food அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் ரீட் பண்ண நாம் ஏ டீமை பார்த்து who chase this அப்படின்னு கேட்க அவங்க த ரோபாட் சேஸ் this அப்படின்னு சொல்லணும். எல்லா சென்டென்ஸ்களையும் இதே போல் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த வேர்ட்ஸையும் ஃப்ரேசஸையும் போர்ட்லேயோ வேர்ட் வால்லையோ டிஸ்பிளே பண்ணி வச்சுட்டு நாம் சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட் பண்ணணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் பன்னெண்டில் கொடுக்கப்பட்டிருக்க ஸ்பேஸில் கேரக்டர்ஸ்க்கு உரிய சென்டென்ஸ்களை வகைப்படுத்தி எழுதணும். Small group activity reinforcing the story earth the desolated home. இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணிக்கணும். சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸை அவங்களுக்கு கொடுத்துட்டு டீம் ஏலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு சென்டென்ஸை ரீட் பண்ண சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஃப்ரூட்ஸ் ஆர் டேஸ்டி அப்படின்னு ரீட் பண்ண நாம் பி டீமை பார்த்து வேர் டஸ் this happen அப்படின்னு கேட்க அவங்க எர்த் அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இப்போ டீம் பி ஸ்டூடெண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் are not tasty அப்படின்னு ரீட் பண்ண நாம் where does this happen அப்படின்னு கேட்க டீம் ஏ மார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் எல்லா சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த சென்டென்ஸ்களை டிஸ்பிளே பண்ணி வச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸை அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் பதினொன்றை எடுக்க சொல்லி அந்த சென்டென்ஸ்களை அவைகளுக்கு உரிய பிளானெட்டில் எழுத சொல்லணும். இதோட டே சிக்ஸ் முடியுது. இப்போ day seven clap the syllables இந்த ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Small group activity reinforcing the story the trick robot. இந்த டயலாக் ஷீட்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு நாம் அதை டேபிளில் வச்சிடணும். ஏதாவது ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடணும். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு விக்கி ரோலையும் இன்னொரு ஸ்டூடெண்ட்டுக்கு ரோபாட் ரோலையும் கொடுத்துடணும். அவங்க ரெண்டு பேரும் அவங்கவங்க ரோலுக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும். அவங்க முடித்ததும் இன்னொரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு நாம் நடிக்க சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸோட dialogue delivery, pronunciation, voice modulation எல்லாத்தையும் நாம் பார்த்து கரெக்ஷன் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணணும். குறைஞ்சபட்சம் ஒரு நாலு அல்லது அஞ்சு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸோட நாம் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். Small group activity reinforcing the story Earth the desolated home. இந்த டயலாக் ஷீட்ஸை ரெடி பண்ணிக்கணும். அதை டேபிளில் வச்சுட்டு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை அறிவுமதி ரோல்லையும் இன்னொரு ஸ்டூடெண்ட்டை தாத்தாவோட ரோல்லையும் நடிக்க சொல்லணும். அவங்க டயலாகை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நாம் ஹெல்ப் பண்ணணும். அவங்க கரெக்டாக நடித்து முடித்ததும் இன்னொரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஆக்ட் பண்ண சொல்லணும். குறைஞ்சபட்சம் ஒரு நாலு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸோட dialogue delivery, pronunciation, voice modulation இது எல்லாத்தையும் நாம் பார்த்து கரெக்ஷன் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணணும். இதோட டே செவன் முடியுது. இப்போ day eight clap the syllables ஆக்டிவிட்டியை repeat பண்ணணும். Independent activity practice reading and writing. Read and write. Fourth standard work புக்கில் பேஜ் நம்பர் பதினாறு எடுத்து ஸ்டூடெண்ட்ஸை அதில் உள்ள பேசேஜை ரீட் பண்ணி டயலாக்ஸை க்ரியேட் பண்ண சொல்லணும். ஒர்க் புக்கில் உள்ள ஸ்டோரியை ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்க சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணதும் ரெண்டு ரெண்டு பேராக ஜோடியாக வந்து டயலாக்ஸை ரீட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு விக்கியா வர்ற student please make me some food அப்படின்னு ரீட் பண்ண, ரோபாட்டாக வர்ற student I don't eat food, I can't make it அப்படின்னு ரீட் பண்ணணும். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் பதினாலில் இருக்கிற பேசேஜை ரீட் பண்ணி டைலாக்ஸை க்ரியேட் பண்ணணும். ஒர்க் புக்கில் இருக்கிற ஸ்டோரியை ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கணும். அவங்க க்ரியேட் பண்ணி முடித்ததும் ரெண்டு ரெண்டு பேராக ஜோடியாக வந்து டைலாக்ஸை ரீட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு அறிவுமதியாக வர்ற student taste these carrots and fruits அப்படின்னு சொன்னால், தாத்தாவாக வர்ற student these carrots are not tasty அப்படின்னு சொல்லணும். இதோட டே எயிட்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ day nine கிளாப் த சிலபிள்ஸ் ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். ரெயின்போ கலர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸை அவங்கவங்க கிராமத்தை பற்றி பேச சொல்லணும். மாடலுக்கு இதை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட யூனிட் ஒன் ஃபுல்லாக முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, see you soon.